ஜெம் மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு பெருங்குடல் புற்றுநோய் ஆதரவு குழு மற்றும் சிறப்பு உதவி எண் அறிமுகம். 2025ஆம் ஆண்டின் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு லாப்ராஸ்கோபி துறையில் உலக அளவில் தனித்துவம் கொண்ட மையமாகவும் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கான நவீன தீர்வுகளை வழங்கக்கூடிய இந்தியாவின் முன்னணி சிறப்பு மருத்துவமனைகளில் ஒன்றாக விளங்கும் கோவை ஜெம் மருத்துவமனை சார்பில் பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கான பிரத்யேக ஆதரவு குழு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் தொடர்பான நம்பகத்தன்மையான தகவல்களை பெற சிறப்பு உதவி எண் 9994901000 ஆகியவை அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த குழு மற்றும் உதவி எண்ணை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர், ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு, தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் இணை நிர்வாக இயக்குனர் டாக்டர் பி பிரவீன்ராஜ், பெருங்குடல் அறுவை சிகிச்சை தலைவர் டாக்டர் ராஜபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் அறிமுகம் செய்து வைத்தனர். பெருங்குடல் புற்றுநோய்க்கு ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இந்த நோயை வென்ற மக்களுடன் இணைந்து இந்த ஆதரவு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் இவ்வித புற்றுநோய் குறித்தும் அதன் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஒருவர் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். இந்த குழு மூலம் இந்த நோய்க்கான சிகிச்சை பெறுபவர்களுக்கு மன ஆதரவை, சரியான தகவல்களையும் நம்பிக்கையை வழங்குவதையே இதன் முக்கிய குறிக்கோள். இந்த நிகழ்வில் பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து மீண்டவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. காவல் ஆணையர் உடன் இணைந்து டாக்டர் பழனிவேலு இந்த விருதுகளை வழங்கி அவர்களை வாழ்த்தினார். பெருங்குடல் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கையின் ஒரு பகுதியாக ஜெம் மருத்துவமனை மாவட்டங்கள் முழுவதும் பரிசோதனை திட்டங்கள் மற்றும் மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் டாக்டர் சத்யமூர்த்தி, டாக்டர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கான புற்றுநோய் சப்போர்ட்டிவ் குரூப் லான்ச் பண்ணப்பட்டது. இதை பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் சிகிச்சை செய்து கொண்டவர்களுடைய சர்வைவர்ஸ் டே, அதாவது அவர்களுடைய அச்சீவர்ஸ் அப்படிங்கிற தினமாகவும் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாநகர போலீஸ் கமிஷனர் திரு சரவண சுந்தர் ஐபிஎஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த முகாமில் கலந்து கொண்டார். இன்று மலக்குடல் புற்றுநோய் கடந்த 20-30 ஆண்டுகளை விட பன்மடங்கு அதிகரித்து கொண்டு வருவது, அதுவும் இல்லாமல் இளம் வயதை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இதற்கு காரணம் என்று எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய உணவு முறை, நமது ரெண்டாவது புகைப்பிடிக்கும் பழக்கம், போதிய அளவு தேக பயிற்சி இல்லாத ஒரு காரணமாக மக்களிடையே ஒபிசிட்டி, அதாவது உடலில் அதிக கொழுப்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை கண்டறிகிறோம். இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸாகவும் நம்முடைய பொதுவாக கலந்து கொண்டிருக்கிறதுனால இந்த புற்றுநோய்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை வந்து ஒரு ஜெம் மருத்துவமனை ஒரு விழிப்புணர்வு முகாமாக மார்ச் மாதம் அந்த பிப்ரவரி மாதம் முழுமையாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வகையில் வந்து இன்று சப்போர்ட்டிவ் குரூப் வந்து அங்காங்கே முகாம்கள் நடத்துவதும், பொதுமக்களிடையே வந்து பேசி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு உருவாக்குவதும், அது மட்டுமல்லாமல் ஸ்கிரீனிங் டெஸ்ட், பெருங்குடல் மலக்குடல் வரக்கூடிய புற்றுநோய்களை மிக எளிதாக கண்டறியலாம். பிளட் டெஸ்ட் பண்ணி மார்க்கர்ஸ் பார்க்கறது மூலமும், சிக்மோடோஸ்கோப் அல்லது கொலனோஸ்கோப் மூலமும் பெருங்குடலில் இருக்கக்கூடியதை பண்ணலாம். இது மலக்குடல்.